மீட்புக்கு நடத்தும் ஞானம். இரு வழிகளில் நடக்கிற திரியாவரக்காரன் ஐஸ்வர்யவானாயிருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி. நீதிமொழிகள் 28:6. அறிந்து கொள்வதின் வழியாக வருவது அறிவு. அந்த அறிவை பயன்படுத்தும் விதம் நமது ஞானத்தில் விளங்குகின்றது. இன்று அநேகர் அறிவாளிகள், ஆனால் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்கின்றவர்களா என்பது கேள்வியாகவே உள்ளது. கடவுள் முன் பயந்தும் பணிந்தும் பரிசுத்தமாயும் நடப்பதே சிறந்த ஞானம். இந்த ஞானமே நம்மை ஒவ்வொரு நாளும் மீட்புக்கு நடத்துகின்றது. ஏழை எளியோரை சுரண்டாமல் காப்பதும் அவர்களுடைய நலனில் அக்கறை கொள்வதும் பணியாளர் குணம் பெற பாடுபடுவதும் அடிமைத்தனத்தில் சிக்கி தவிப்போர் விடுதலை பெற உழைப்பதுமே நமக்கான பணி. பொருளாசையின் மிகுதினால் தற்கால சமூகத்தினர் அவசியம் இருக்கிறதோ இல்லையோ பணத்தையும் பொருட்களையும் தன் அருகே குவித்து வைத்து நிறைவு காண முயற்சிக்கின்ற அவல நிலை ஒருபுறம் இருக்க, அடிப்படை வசதிகள் கூட நிறைவேற்ற முடியாத சூழலில் வாழும் மக்களின் கடினமான நிலையினை புரிந்து கொள்ளவே நீதிமொழிகள் 28:6 திருமறை பகுதி நமக்கு அறிவுறுத்துகின்றது. மனுகுலத்தை மீட்க தமது ஒரே குமாரனை உலகிற்கு கையளித்த கடவுள் நமக்கு அளித்துள்ள ஞானத்தை முறையாய் பயன்படுத்தவும் பிறர் விடுதலை பெறுவதற்கு இந்த ஞானத்தை பயன்படுத்தவும் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ஆகவே ஆண்டவர் தந்துள்ள ஆசீர்வாதங்களை கடவுளுடைய விடுதலை பணிக்காகவும் நற்செய்தியினை அறிவிப்பதற்காகவும் தேவையோடு இருப்போருக்கு பயன்படுத்தவும் முன்வருவோம். அப்படியானால் கடவுளின் ஞானம் நம்மை மீட்புக்கு நேராய் நடத்தும். செபம். ஏழையான நீதிமானுக்கு துணையாய் இருக்கும் கடவுளே, நாங்கள் எங்கள் ஏழ்மை தன்மையிலும் நீதிமான்களாய் வாழ்ந்திட உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.